இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அழைத்து இதற்கு தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்று அன்பு நண்பர் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. வேறு வேலைகளையும் ஓடி ஓடி, அதாவது அவர் கடைசியாக கூப்பிடும் பொழுது ஒரு 15 நிமிஷம் தான் கூப்பிட்டாரு. அப்போ டெத்தில் இருந்தேன். அதுக்கு முறை ஓடி போய் குளிச்சுட்டு சட்டத்தை விட்டுட்டு அப்படியே அதுக்கு முன்னாடியே பல்வேறு காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும். 3:50 4 மணிக்கு எந்திரிச்சாதான் நமக்கு வந்து வேலை முடியுது. அப்பவும் நான் சொல்லுவேன், 24 மணி நேரம் பத்துறது இல்லை, இன்னும் ஒரு 2-3 மணி நேரம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் இயற்கையை நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இயற்கையை காப்பாற்ற முடியும். அந்த இயற்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பும் நல்ல உள்ளங்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறீங்க. அதற்கு வந்து முதல்ல நான் வந்து தலைவர் நம்ம என்னுடைய இதயபூர்வமான வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பனை மரத்தை நம்ம வந்து சப்ஜெக்ட் வந்து பனை மரம் தான். இந்த பனை மரத்தை பற்றிய பல்வேறு நண்பர் அவர்கள் சொன்னாங்க. அதை எப்படி வந்து பனை இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிறத வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நினைச்சோம்னா ஒரு 100 விதை போட்டால் கூட போதும். இல்லை ஒரு இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னாடி போனேன். இந்த சூரக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விதைகள் கிடக்கு, ரோட்டில் கிடக்கு. அது சும்மா ஒரு வெட்டி விட்டு அழுத்தம் இல்லை, நம்ம ஒன்றும் போய் பொறுக்க இருக்க வேண்டிய தேட வேண்டியதில்லை. ரோட்டில் கிடக்கு. ரோட்டில் கிடக்குன்னா ஒரு 3 ரோடு எடுக்கலாம். அதை நினச்சிட்டு இருக்கேன், 2-3 நாளில் போயிட்டு எடுத்து வரணும் இருக்கேன். அடுத்தது இந்த பனை விதையை வந்து நம்ம ரொம்ப அதிகமாக வந்து ஸ்டேட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு மரத்தை உருவாக்குறது வந்து கஷ்டம். இதுக்குள்ளே உருவாக்கி இருக்கிறோம், இதுக்குள்ளே வச்ச மரம்லாம் நம்ம வச்ச மரம் தான் அது. ஆனால் ஃபென்சிங் உள்ள இருக்கு. ஆனால் ஃபென்சிங் விட்டு வெளியில ரோட்டில் ஒரு மரம் வைக்க முடியாது. அப்படியே வச்சா கூட அந்த மரத்தை என்ன பண்றாங்கன்னா, வீடுக்கு எலிவேட்டர் கஷ்டம் இதாக இருக்கு, மறைக்குது, அல்லது ஏதாவது ஒரு காரணம் காமிச்சு அந்த மரத்தை நைட்டோட நைட்டாக வெட்டுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஒரு 2 மரம் வேப்ப மரம், சுமார் ஒரு 50 மரம். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சனிக்கிழமை நைட் 12 மணிக்கு வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 7:30 மணிக்கு எனக்கு தகவல் கிடைக்குது, சார் அந்த வேப்ப மரம் இங்கே வெட்டிட்டாங்க சார். வந்து பார்க்குறேன், மரம் நிற்குது அப்படியே, அதாவது வெட்டிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்கறது சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது சார் உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற. எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்குறது தெரியாது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்து சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்கு வெட்ட ஆரம்பிச்சு காலைக்குள்ள வெட்டி முடிக்கிறாருன்னா அப்புறம் வந்து திருட்டுத்தனம் இல்லையாது. இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம வெட்டக்கூடிய மிஷின்லாம் ரொம்ப லேட்டஸ்டாக வந்ததுனால மரம் எங்க இருக்குன்னே தெரியல. சற்று முன்பு நான் ஒரு தெருவுக்கு போனேன். அந்த தெருவில் வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி ஒரு மயில மரம் வச்சேன். இன்னைக்கு அந்த மயில மரத்தை காணும் வெட்டி கீழே கிடக்கு. பார்க்கப்பட்டது தெருவில். இன்னைக்கு ஒரு டெத்துக்கு போன பொழுது பார்த்தேன், என்ன அது இப்படி எல்லாம் பண்றாங்களே, அது மயில மரம், அது யாருக்கும் இடைஞ்சல் கிடையாது. அது மாதிரி இந்த பனை மரத்தை பார்த்தீங்கன்னா மற்ற மரங்களோட இது பாதுகாப்பா இருக்கும். இந்த மரத்தை தம்பி சொன்னது மாதிரி கூட கிடையாது. 4 வருஷம் 5 வருஷம் பாதுகாக்க வேண்டியதில்லை. நீங்க விதையை ஊனி விட்டு நீங்க தூங்கிடலாம்.
விதைய ஊண்டிட்டு நீ தூங்கிடலாம். அதுக்கு பிறகு அது தான் வேலையை பார்த்துக்கும். ஊன்றது மட்டும்தான் நம்ம வேலை. அதுக்கு பிறகு அது வேற எங்க போவோம், 1.5 அடி 2 அடி கீழே போயிடும். அதுக்கு பிறகு நீங்க பிடுங்கினாலும் பிடுங்காது, 4 பேர் சேர்ந்து பிடுங்க கூட பிடுங்க முடியாது. ஏன்னா இந்த கிழங்குனுடைய அமைப்பு எப்படி கீழே பெருசாகும் இப்படி இருக்கும். இந்த நீங்க பார்த்துருப்பீங்க பனங்கிழங்கு. அந்த பனங்கிழங்கு வந்து கீழே பெருசா இருக்கிறதுனால அது ஆடு மாடு பிடிங்கிட முடியாது, ஈஸியா இல்லை, எப்படியும் பிடுங்க முடியாது. நீங்க ஜேசிபி தான் பிடுங்கணும். அடுத்தது ஆடு மாடு தின்னாலும் அது தொகையெல்லாம் தின்னுக்கிட்டே இருக்கும், ஆனா மரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு வந்த பிறகு அது நாக்கை வந்து அறுக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் திங்காது. அதனால மரத்தை ஊன்றதுதான் நம்ம வேலை. அது காப்பாற்றணும்னு நம்ம அதுக்கு போய் நிக்க வேண்டியதில்லை. சரியான நேரத்துல விதையை எடுத்து நம்ம பக்குவமா ஒரு 4 அங்குலம், ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு 4 அங்குலம். நான் அந்த டீல வீட்டு டீல கூட பார்த்தேன், எங்கேயோ ஒரு இடத்துல சேலம் பக்கத்துல நோண்டிட்டு இருக்கிறாங்க பெரிய டீ ஒன்று. அப்படிலாம் வேண்டியதில்லை, 4 அங்குலம் நோண்டி விட்டு மேலே போட்டோம்னா போதும், மழை பெய்யும், தானா முளைச்சு. அதனுடைய பயன்பாடுகள் நிறைய நிறைய சொன்னாங்க. பயன்பாட்டுல வந்து முக்கியமா நம்ம வந்து பூமியினுடைய நம்ம இயற்கையை காப்பாற்றும் பொழுது பூமியின் நிலத்தடியை உள்ள நீரை காப்பாற்றணும். அடுத்தபடி நம்ம நிலத்தையும் காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும். அப்படி பார்க்கும் பொழுது பனை மரத்தினுடைய பயன்பாடு வந்து ஈஸியா பார்க்கலாம். மரத்தை பார்த்தாலே அவருடைய பயன்பாடு நமக்கு தெரியும். மரத்தினுடைய இது தென்னை மரத்தினுடைய மட்டை வந்து வளைஞ்சு விடும், ஆனா பனை மரத்தின் மட்டை வந்து இப்படி இருக்கும். ஆக அந்த அகலத்துக்கு பெய்கிற மழையெல்லாம் அந்த மட்டையின் மூலமா மரத்துக்கு வந்துடும். மரத்தினுடைய ஓட்டை வழியே அது என்ன பண்ணும், கீழே பூமிக்கு வந்துடுது. பூமியினுடைய அந்த வேர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனை மரத்தினுடைய வேறு ஒரு, அதாவது ட்ரிப் எஜுகேஷன் எப்படி நம்ம பைப் கொண்டு போறோம் பாருங்க, அந்த பைப் மாதிரி இருக்கும். நடுப்புற ஒரு வேர் இருக்கும், அதை சுத்திலும் பைப் மாதிரி இருக்கும், சும்மா லேசான வேர். அது தண்ணி ரொம்ப ஈஸியா எவ்வளவு வேகம் மழை பெஞ்சாலும் அவ்வளவு வேகமா அது தண்ணி வந்து பூமிக்கு கொண்டு விடும். எப்படி நம்ம வீட்டுல மழைநீர் சேகரிப்பு பண்றோமோ, பனைமரம் வந்து ஒரு பெரிய மழைநீர் சேகரிப்பு எந்திரம். அந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து தெரியாதமா நம்ம என்ன பண்றோம்னா, அத நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், திருவாரூர்ல இந்த இங்கேயும் அசைப்போம் ரொம்ப ஈஸியா மேல கொண்டு போய் அந்த இதுல குருடைன்னு ஒரு மருந்து போட்டு அதை சாகடிக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய மிகப்பெரிய பாவம்னு அவங்களுக்கு தெரியல. அந்த மரம் வந்து ஒரு 3 மாசம் 4 மாசத்துல கட்டு. எனவே இந்த மரத்தினுடைய பயன்பாடுங்கிறது ஒண்ணு. அடுத்தது மண்ணுடைய வளத்தை காக்கிறதுக்கு இதை விட ஒரு அற்புதமான மழைநீர் சேகரிப்பே இல்லை. நம்ம வீட்டுல வந்து பண்ணியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20% கூட நம்ம சரியா பண்ணல. ஏதோ பைப்பு கொண்டு வந்து கீழே விட்டு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடறோம், இல்லை வர்றவங்களுக்கு காமிச்சிடுறோம். ஆனா யாரும் மழைநீர் சேகரிப்பு வந்து நிறைவா பண்ணல. தம்பி சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு ஷெட் ஒன்று இருக்கு, பனை வாரம் மரம் தான், பனையினுடைய மரம் தான் போட்டிருக்கோம். அது வந்து கரையா கூட பிடிக்கிறது கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு பயன்பாடு. மரத்திலையும் நல்ல வேலைப்பாடுக்கு நம்முடைய நல்ல வீடு கட்டுறதுக்கு அழகா ஒரு மரம், மரம் கூலிங்கா இருக்கும் அந்த மரம். அந்த மரத்தினுடைய பயன்பாடுகள் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது இதையும் தாண்டி இன்னும் ஒரு பெரிய அற்புதமான ஒரு வேலையை செய்திருந்தோம். அது பெரிய ஒரு இடிதாங்கி மரம். இடிதாங்கி மரம் எப்படி நம்ம வீடு கட்டுறோம், வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பனை மரம் இருந்துச்சுங்களேன், வந்து இடிதாங்கி போயிட்டு அந்த பனைமரம் இழுத்துரும். அந்த மரம் இழுத்து பனைமரம் எரியும், பனைமரம் எரியும். ஆனா நம்ம வீட்டுக்கு பாதிப்பு இருக்காது. ஒரு 4 பனைமரம், ஒரு 5 தரம் பனைமரம் நம்ம வீடு சுத்தி இருந்து வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்கு வந்து இந்த புயல் காத்துல எல்லாம் நம்ம வீட்டுக்கு அவ்வளவு எஃபெக்ட் வராது. இத இங்க நம்ம ஊர்லயே பார்க்கணும்னா நம்ம சுந்தரக்கோட்டையில ஒரு வீட்டுல பார்த்தேன், 4 பக்கமும் வெறும் பனைமரமா இருக்கு சுந்தரக்கோட்டை. அந்த பனைமரத்தினால அவங்க இந்த புயல் கஜா புயல் பொழுது வீட்டுக்கு எந்த பாதிப்பும் ஆகல. ஏதோ கொஞ்சம் ஏதோ மாமரங்கள் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய இழப்பு. பனை மரம் 4 பக்கம் வச்சுட்டீங்கன்னா பெரிய ஒரு நமக்கு ஒரு அரண் மாரி இருக்கு. ஆக இடி தாங்கியாக இருக்கக்கூடிய அந்த மரத்தை நம்ம அதிகமா பார்க்கலாம். நம்ம கடற்கரை பகுதியில, கடற்கரை பகுதியில் உள்ளவங்களை கேட்டீங்கன்னா தெரியும், இடி வந்து என்ன வருஷத்துக்கு வருஷம் இடி விழும், அந்த மரம் எரியும், இன்னொரு மரம் வந்துடும், இடி விழுந்த மரம் செத்து போயிடும். ஆக நம்மளை காப்பாற்றி விட்டு அது தன்னை தானே இறந்து போகுது. இப்படி ஒரு அற்புதமான மரத்தை வந்து இந்த 1 கோடி மரம் அப்படிங்கிற ஒரு பெரிய இலக்கை வச்சு நண்பர் rajavelu நண்பர் அவர்களும் இன்னும் நிறைய அமைப்பு உள்ளவங்க அதை வந்து முன்னெடுக்கிறாங்கன்னா நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அணில் மீறி நம்ம அவங்க பின்னாடி போனா போறோம். ஒரு அணில் மீறி போனாலே நம்ம ஒரு 100, ஒரு 200, 500 அப்படிங்கிற லெவல்ல நம்ம பண விதைய நம்மளால எங்கேயாச்சும் ஒரு புதிய இடத்துல சார் இங்க இருந்து ஒரு 50 விதை போட்டேன், இந்த ஆத்துக்கரையில ஒரு 10 விதை போட்டேன் அப்படின்னு சொன்னாலே அந்த அவங்களுடைய 1 கோடியுடைய இலக்குல நம்மள ஒரு அணில் மீறி செயல்பட வேண்டும். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் இந்த அமைப்புக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய தலைமுறையை எடுத்துக்கொள்கிறேன். முதல்ல நான் லேட்டாக வந்ததுக்கு பல்வேறு காரணங்கள், காலையிலேருந்து பணிதான், அந்த பணியில இருந்ததுனால வர முடியல. லேட்டாக வந்ததுக்கு உங்களுக்கு எல்லாம் வந்து வாழ்க்கை.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.